அறந்தாங்கி அருகே மேல்மங்கலத்தில் ஹீல்டு டிரஸ்ட் சார்பில் வெப்ப அலை விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். அறந்தாங்கி வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, ஆவுடையார்கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கோடைகாலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தண்ணீர், சர்பத், மோர், குளிர்பானங்கள், நுங்கு, இளநீர் முதலியவற்றை அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார் வழங்கினார். நிகழ்ச்சியில் அறந்தை பிரெண்ட்ஸ் ரோட்டரி கிளப் பட்டயத் தலைவர் தங்கத்துரை, புதுக்கோட்டை மாவட்ட வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வரதராஜன், நிர்வாகி கிரீன் முகமது, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக நெசவாளர் அணி தலைவர் பழனியப்பன், அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேலன், பெருங்காடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயக்குனர் எஸ். எஸ். என்ற சிவசுப்பிரமணியன், மேல்மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன், மேலப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் அய்யூப்கான், மேல்மங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினகுமார், வழக்கறிஞர் லோகநாதன் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஹீல்டு டிரஸ்ட் இயக்குனர் திவ்யா செய்திருந்தார்.
சார், சார், இங்க பாருங்க சார். Okay, thank you sir. வாங்கி வாங்கி. சார், இங்க பாருங்க சார். வா, இங்க வருமா. முன்னாடி போயிடலையா? சார், தம்பி கையை நேரம் இல்லையா?
நேரம் நேரம்.